அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை தீப திருநாள் வருகிறதுங்க. இந்த தீப திருநாளில் பார்க்கும் பொழுது சரியாக ஆறு மணி அளவில் திருவண்ணாமலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். இந்த மகா தீபத்தின் போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் சரியாக ஆறு மணிக்கு டிசம்பர் மாதம் பதிமூணாம் தேதி அன்று மகா தீபம் ஏற்றக்கூடிய அந்த நேரத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் kanni ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kanni rasi அன்பர்களே, இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் ஒரு கலவையான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான தருணங்களாகவும் இருக்க பெறலாம். அனைத்து விஷயத்திலையும் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அனைத்துலேயுமே திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே கொஞ்சம் திட்டமிடலும் கவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. தொழில் இடமோ வியாபார இடமோ கொஞ்சம் மந்தமாகத்தான் செல்லும். இதன் காரணமாக சில முன் முன்னேற்றத்திற்கான வழிகளை திட்டமிடுவது அப்படிங்கிறத, ஆலோசனைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத வந்து இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து லாபம் அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் கொஞ்சம் சுமாராகத்தான் இருக்கும். பொருளாதார வரவு, நிதி நிலைமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வரவுக்கு மீறிய செலவினங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றா ஒன்றுங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் ரீதியாக சில கோளாறுகள் ஏற்படலாம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதனால கொஞ்சம் வந்து உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் இருப்பவர்களினுடைய உர உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி திடீர் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் ஒரு சிலருக்கு அமைய பெறலாங்க. தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோகம் ரீதியாகவோ வெளியூர் அல்லது வெளி மாநிலம் செல்வ வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கு. இந்த பயணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்த செய்யும். இருப்பினும் பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றியையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நட்பு வட்டாரம் விரிவடைய ஆரம்பிக்குங்க. நட்பு வட்டாரம் அப்படின்னு வரும் பொழுது புதிய புதிய நட்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதன் வாயிலாக பல நன்மைகளும் அனுகூலங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. தேவைப்படக்கூடிய நேரத்தில் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆன்மீகம் ரீதியாகவும் உங்களுக்கு ஆர்வம் சற்று கூடுதலாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு குடும்பத்துடன் சென்று ஆன்மீக சுற்றுலா சென்று இறைவனை தரிசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து கோயில் திருப்பணிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அமையப்பெறுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு கலவையான நிலைகள் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமோ கொஞ்சம் வந்து எச்சரிக்கை உணர்வுடனும் நீங்கள் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாயிருங்க. சில எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றலாம். அதே மாதிரி எதிரிகளினுடைய தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் ரீதியாக வியாபாரம் ரீதியாக நீடித்து வந்திருந்த மறைமுக எதிரிகளினுடைய தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களினுடைய வாழ்க்கையில படிப்படியான ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி தென்பட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆரம்ப புள்ளியாக இக்காலம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர ஆலோசனை பண்ணாம முடிவெடுப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அனைத்து விஷயத்திலையுமே நன்கு ஆலோசனை பண்ணி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்க வேண்டியது அவசர அவசியம். அதே மாதிரி அவசரமாகவோ இல்லை அலட்சியமாகவோ எந்த ஒரு முடிவையும் எடுப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சக பணியாளர்கள் சக பணியாளர்கள் உயர் உயர் அதிகாரிகள் அனைவருமே உங்களுக்கு ஒத்துழைப்புடனும் ஆதரவுடனும் நடந்து கொள்வாங்க. தேவைப்படக்கூடிய சமயத்தில் தக்க உதவிகளையும் உங்களுக்கு மேற்கொள்வாங்க.
முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. அனாவசியமான வார்த்தைகளை பேச வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. சக ஊழியர்களோடு நட்புறவோடு பழக பழக பாருங்க. எல்லாரையுமே எதிரியாக மாற்றிக்கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு இறுதியாக பிரச்சனையை தான் கொண்டு கொடுக்கும். அதே போல் நல்லது நல்லது கெட்டது யார் சொன்னாலும் கேட்டுக்கொள்ளுங்க. அதை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் போகிறதும் வேற விஷயம். ஆனால் பெரியவர்களை தரைக்குறைவாக மரியாதை இல்லாமல் பேச வேண்டாம். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது ஓரளவிற்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வர வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கிறது. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர வாய்ப்புகள் இருக்கு. தேவையற்ற டென்ஷன்கள் நீங்க பெறும். வேலையில் இருந்து வந்த ப்ரெஷர் குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்களை எல்லாம் லாபமாக மாற்ற முற்படுவீங்க. அதற்கு தேவையான உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. உற்சாகம் உங்களை விட்டு நீங்காது. அதே அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து படு வேகமாக ஓடிவிடக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு இருக்கின்ற வேலையை செய்வதற்கும் நேரமே பத்தாது அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி நான்கு மணி நேரம் பத்தாமல் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோன்றவும் செய்யலாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவும் பிஸியாகவே இருக்க போகிறீங்க. உங்களுடைய வேலை, தொழில் எல்லாமே மேலோங்கி செல்லும். புதிய முதலீடுகளை செய்தால் தொழிலில் நல்ல லாபத்தை எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வந்து நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட வேண்டாம். குறிப்பாக செலவை குறைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பண்டிகை நாட்கள் அப்படிங்கிறதுனால சில பேர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. சொந்த ஊருக்கும் செல்வீங்க. அவர்கள் எல்லாமே பாதுகாப்பாக செல்ல வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய உடைமைகளை பத்திரமாக வைத்து கொள்ள பாருங்க. உறவினர்களோடு சந்தோஷமாக பண்டிகை நாட்கள் நகரவும் ஆரம்பிக்கலாம். முன் கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த இடத்துல என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு செய்து வைத்து கொள்ளுங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு சந்தோஷமாக நேரத்தை கடந்து செல்வீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரவும் வாய்ப்பு இருக்கு. சின்ன சின்ன தடைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. உறவுகளோடு வாக்குவாதமும் வரலாம். கொஞ்சம் உஷாராக இருந்து கொள்ளுங்க. இருந்தாலும் அதை எல்லாம் கொண்டு போய் மனதை குழப்பிக்கொள்ள மாட்டீங்க. எல்லா பிரச்சனைகளையும் தள்ளி வைத்துவிட்டு உங்களுடைய வேலையை வேலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மகிழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதனால நிறைய நல்ல அனுபவங்களும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. அதே போல பண்டிகை நாட்கள்ல பட்டாசு வெடிக்கும் போதும் பிள்ளைகளை கவனமா பார்த்து கொள்வது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முழுவதுமாக உங்களுடைய வேலையை சரிவர செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு குழப்பமான மனநிலையும் இந்த நேரத்தில் இருக்காது. இதை செய்தால் சரியா வருமா, அதை செய்தால் சரியாக வருமா என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இதுதான் நமக்கு நன்மையை தரும் அப்படிங்கிறது உங்களுடைய கண் முன்னே தெரியும். வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாருடைய ஆதரவையும் பெறுவீங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனையாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சுமூகமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. பண்டிகை நாள் ஓரளவிற்கு அமோகமாக செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதி இறுதி காலத்தில் கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க.